அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான பதிவு. அற்புதமான பதிவுனா இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மனுஷன் எதுக்குள்ளே மாட்டுவான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிடலாம். அப்போ வந்து என்ன சொன்னோன்னா, லக்கணப்புள்ளி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். லக்கணப்புள்ளி என்பது என்ன சொன்னால், நம்மளை வந்து இந்த பூமியில் பிறக்கும்போது நம்மளுடைய உயிர் எந்த இடத்தில் நின்றது என்பதுதான் லக்கணம். அந்த அப்போ தான் ஒன்றாவது சுவாசம் உள்ள மூச்சு இழுக்கும். இழுக்கும் போதே வந்து அழுதுட்டு தான் பிறக்கும். இழுக்கும் போதே அந்த உள்ளே வந்து காற்று போகும்போது அந்த உள்ளே இருக்கிற என்ன சொல்கிறான்னா எல்லாம் அப்படியே அமுங்கி கிடந்தது உள்ளே போகும்போது வலிக்கும். அது வேன்னு அழுகும். நம்மளாம் அப்படித்தான் அழுதுருப்போம். அப்போ ஒரு மனிதனுடைய லக்கண புள்ளி அப்படிங்கிறத வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, அவன் எந்த மாதிரி விஷயத்தில் அவனுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். இப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, மேச ராசியில் போய் பிறக்கும். மேசராசி எப்படிங்க, தலைமை ராசியை விட்டுருங்க. இப்போ வந்து என்ன சொன்னால் கும்பராசியில் போய் பிறக்கும். கும்ப லக்கணத்தில் போய் பிறக்கும். இந்த கும்ப லக்கணத்தில் போய் பிறந்து அவனுடைய உயிர் புள்ளி அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் இருக்குன்னு வைங்க. அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் வந்து அவனுடைய உயிர் புள்ளி விழுந்துருது. அப்போ அவனுடைய உயிர் புள்ளி விழுந்துருச்சு அப்படின்ன உடனே வந்து என்ன சொன்னால், இவன் என்ன வதப்படுவான், எதிலிருந்து அவன் வந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ அவிட்ட நட்சத்திரம் வந்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்துட்டான். கும்பலக்கணத்தில் வந்து 4வது அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அவனுடைய உயிர் நிற்குது. இது ஒரு பெண், ஆண் கிடையாது. நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது இப்படிலாம். அது எங்கள் தாத்தன் பூட்டன் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வந்து கல்வியை நீங்கள் மாற்றினால் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கேயோ வந்து மாறி வந்தேன்னு திசை மாறி போகிறீங்கன்னு அர்த்தம். நம்ம முன்னோர்களை வந்து சொன்னதை தான் மதிக்கணும். அது வாக்கியமாக திருக்கணிதமாக இதெல்லாம் போராட்டமெல்லாம் இருக்கக்கூடாது. ஜோதிடம் படித்தவனுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓட்டப்படகாக இருந்தாலும் சரி, நல்ல படகாக இருந்தாலும் சரி, எந்த படகாக இருந்தாலும் கரையை கிடக்கிறதுக்கு தைரியம் இருக்காருன்னு தெரிஞ்சால் போதும். ஜோதிடம் தான் கரெக்டாக இருக்கணுமே தவிர பஞ்சாங்கம் இல்லைன்னா திருக்கணிதம் வாக்கியம் அதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம கையில் என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அந்த ஆயுதத்தை வச்சு தானே நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். அப்போ ஒரு மனிதனுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து என்ன சொன்னோன்னா, அந்த அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் உட்காந்துருச்சு. அப்போ அந்த அவிட்டத்திற்குண்டான செவ்வாய் எங்கே உட்காந்துருக்குது?
அந்த உயிர் கொடுத்தான் பார்த்தீங்களா, அந்த லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் வந்து செவ்வாய். சனியோட வீடாக இருக்கலாம், ஆனால் உயிர் கொடுத்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரம் சார்ந்த காரத்துவத்தை தான் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே அனுபவிப்பீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த லக்கண புள்ளி வந்து கும்பலக்கணம், கும்பலக்கணத்திற்கு உண்டான அவிட்டம், அவிட்ட நாலாம் பாதத்தில் அந்த பெண் பிறந்திருக்குது. அந்த அவிட்டத்திற்குண்டான செவ்வாய் எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். இது ஒரு ஜாதகம் தான். அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான செவ்வாய் பூச நட்சத்திரத்தில் உட்காந்துட்டார். நல்ல வேளை என்ன சொன்னான்னா, ஆயிலி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் பரம நீசமாய்ப்பதும் சுத்த நீசமாய்ப்பும் வாழ்க்கை நன்றாக இருக்காது. அப்போ அந்த பூச நட்சத்திரம் அவன் என்ன சொல்லிட்டான், ஒரு பெரிய லக்கி அப்படின்னா என்னதுன்னா, ஒரு மனிதன் கும்பலக்கணத்தில் போய் பிறக்கான். கும்பலக்கணத்திற்கு உண்டான அந்த அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறக்கான். அந்த நாலாம் பாதத்தில் போய் பிறந்து அந்த அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த அவிட்டத்திற்கு உண்டான செவ்வாய் சனியுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காடுறான். இந்த குழந்தை என்ன லக்கணத்தில் போய் பிறந்திருக்கு? கும்பலக்கணத்தில் போய் பிறந்திருக்கு. அப்போ அதாவது வந்து கும்பலக்கணத்தில் வந்து செவ்வாய்க்கு வந்து உயிர் கொடுத்தவன் யார்? சனி. நம்ம எப்படியெல்லாம் ஜோதிடத்தில் எடுக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா, தன்னுடைய லக்னாதிபதி நட்சத்திரத்திலே போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த உயிர் புள்ளி வந்து உட்கார்ந்துருது. உட்காந்து யாருடைய தோஷத்தில் இருக்குன்னா ராகுவுடைய தோஷத்தில் இருக்கிறது. இந்த குழந்தை வந்து என்ன சொன்னான்னா, எதில் போய் இப்படி உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் என்ன தோஷம் அப்படின்னா, முன்னோர்களை வந்து ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால முன்னோர்களை அனுதினமும் அப்படி பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா, மாதா பிதா, தாத்தன் பாட்டி. அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னால் அப்பா அம்மா தெரியும், தாத்தா பாட்டி. அவர்களுக்கு அப்பா அம்மா தெரிஞ்சதுன்னா இதை பார்த்தாலே வந்து என்ன சொன்னான்னா அந்த லக்கணம் வந்து வாழ்வாங்குவாங்க. இது எப்படின்னா, இது உண்மையான ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை வந்து என்ன சொன்னான்னா, ஏன் என்ன சொன்னான்னா, ஒரு லக்கண புள்ளிக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பகால ஜோசியம் பார்க்கும் வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்க்கும்போது லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் என்ன லக்கணம்? கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு உண்டான அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான செவ்வாய் எங்கே போய் உட்காந்துருக்கு அப்படின்னா பூச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. அது படித்து ஒரு நல்ல லெவலுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கு. அப்போ அது எப்பயுமே அந்த பிரம்மாண்டத்தை தான் எதிர்பார்க்கும். சிறுசா கட்டுசா ஆஹா.
எல்லாமே ராகு தோஷம் இருக்கிறதுனால பிரம்மாண்டத்தை தான் எதிர்பார்க்கும். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அதை அந்த ராகு பகவான் கொடுக்கிறார். ஆனால் நம்ம லிமிட்டோடு வச்சுக்கிடணும். இதே மாதிரி தான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் இருக்கும் இல்லையா, அந்த தோஷம் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கோ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நல்ல இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக ஜெயிச்சிருவீங்க, சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, லக்கண புள்ளிக்கு உண்டான செவ்வாய் பூசத்தில் உட்கார்ந்து ராகுவுடைய தோஷத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனா அந்த ராகு தோஷமான ராகு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால யோகத்தை கொடுத்து விட்டான், யோகத்தை கொடுத்து விட்டான். நீங்கள் எல்லாரும் என்ன நினைப்பீங்க, தோஷம் என்பதும் தோஷத்தை நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பொருளை தோஷம் என்று சொல்லி சொல்லி ஒதுக்கவே கூடாது. தோஷம் யோகம்னா பிரதோஷத்தை எதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு கொண்டாடுறீங்க? பிரதோஷம் யோகமானது, தோஷம் யோகமானது. இப்போ என்னுடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் அந்த குரு போய் திருவாதிரையில், திருவாதிரைக்கு உண்டான தோஷம் என்பது சுக்கிரன். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மனைவி வந்த பிறகு யோகம் யோகம். நான் எப்படி தோஷம்னு சொல்ல முடியும்? திருமணத்திற்கு பிறகு யோகம். சில நேரங்களில் வந்து என்ன சொன்னேன், நான் வந்து என்ன சொன்னேன்னா அந்த யோகத்தை வந்து என்ன சொன்னேன்னா இதன் மூலமாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறியாமல் மனமாற வாழ்த்துவேன். அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், நமக்கு மனைவியாக வந்தவங்க, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு வேண்டாம். அப்படி வேண்ட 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 என்ன சொல்கிறான்னா வளர்ச்சி, நமக்கு வளர்ச்சி. அதே மாதிரி தோஷம் யோகமானது. அந்த தோஷம் எந்த இடத்துல, தோஷமான கிரகம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா உங்களுடைய லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்துக்குண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து நீங்கள் ஜெகஜோதியை சொல்லிச்சிருவீங்க, ஜெகஜோதியை சொல்லிச்சிருவீங்க. காரணம் வந்து உங்களுக்கு அது விருத்தி, தோஷம் என்பது விருத்தி. அதோடைய பாதகத்தை வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து கையில் எடுக்கக்கூடாது. சுக்கிரனுடைய தோஷம் இருக்குதுன்னா 4 கல்யாணமாக முடிக்க முடியும்?
அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, வாழ்க்கை என்பதை நல்லா வந்து என்ன மென்மையாக கொண்டு போயிட்டோம்னா ஒன்றும் செய்யாது. நீங்கள் தோசத்தை போய் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வடை தின்னால் மென்மை, 2 வடை தின்னால் நிறைவு, மூணு வடை தின்னால் திருப்தி. ஓகேவா? அதோடு அப்படியே வந்து சட்னி சாம்பாரை தொட்டுட்டு ஒரு வடை தின்னோம், நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வடை தின்னோம், நிறைவாக இருந்துச்சு. மூணாவது வடை தின்னோம், திருப்தி ஆயிடுச்சுன்னா அப்படியே கையை கழுவிட்டு எந்திரிச்சிடணும். 4, 5, 6, 7, 8, 9ன்னு போட்டால் கொன்றும். இதைத்தான் எல்லோரும் செஞ்சிட்ருக்கீங்க. இதை எல்லோரும் செய்யக்கூடாது. அளவீடு தான் ஜோதிடம், அளவீடு தான் திசை, அளவீடு தான் எல்லாமே, அளவீடு தான். எல்லாத்தையும் வந்து என்ன சொன்ன வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அளவீடோடு இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய தோஷம் உங்களுக்கு யோகத்தை செய்யும். யாராவது ஜோதிடத்தை இப்படி மாற்றி சொல்லியிருக்காங்களா? தோஷம் அப்படிமா, தோஷம் தோஷம் கொல்லும், அதெல்லாம் கொள்ளாது. பிறப்பை சுட்டி காட்டுகிறது. உன்னுடைய பிறப்பு இப்படிப்பா, அதை நீ பார்த்து நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவது தான் ஜோதிடம். தோஷம் கொன்றும், அதை செஞ்சிரும் இதை செஞ்சிரும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லலை. அதை நீ என்ன செய், இதுதான் இது இப்படி தொட்டால் வெடிக்கும்பா, இதை கவனமாக பார்த்துக்கோ, இதை இப்படி தான் கவனமாக. அதை மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் டீல் பண்ணும்போது அழகாக அதுக்கு என்ன தோஷமோ அதை மறுபுறத்தை போய் நோண்டி பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறான்னா வெடித்து செதற வச்சிருது. இதைத்தான் எல்லாவனும் செஞ்சான். எல்லாவனும் எதுக்கு செஞ்சான்? நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சா வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு நோய் வரத்தான் செய்யும். 10 மணி ஓகே, 11 மணி அதுக்கு மேலே முழிச்சிருந்தீங்கன்னா விடிய காலம் வந்து இம்சை தான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்து நீங்கள் முழிக்கக்கூடாது. இதுக்கும் அளவீடு தான். அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா சுவாதி நட்சத்திரத்தில் போய் உயிர் லக்கணம் விழுந்துருச்சு. அந்த சுவாதிக்கு உண்டான ராகு வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரையிலே உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு என்ன சொன்னான்னா, இந்த பெண் வந்து கணவனை இமிசிக்க ஆரம்பிச்சிருச்சு. தான் கையில் ஒரு ஆயுதம் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. கடைசியில் தோஷத்தை பாதகமான பிறகு புரிஞ்சிச்சு, ஐயோ நம்மளை வந்து என்ன சொன்னாலும் போட்டோம். அப்போ தோஷமானதை மென்மையாக ட்ரீட் பண்ணுங்கள், அன்பாக ட்ரீட் பண்ணுங்கள், அழகாக ட்ரீட் பண்ணுங்கள்.
ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா, சூரியனுடைய தோஷத்தில் போய் சூரியனுடைய தோஷத்தில் அவனுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு. அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகமாகிய குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம்? புதன் தோஷம். அவர் உயர் கல்வி படிக்கிறார். தோஷம் நினச்சி அவர் படிக்கலை அப்படின்னு சொல்லலையே. ஒன்றை வந்து பார்க்கின்ற விதம்தான். சுடுகாட்டில் போய் பேய் இருக்குன்னு சொன்னாலும் பேய் இருக்கத்தான் செய்யும். சுடுகாட்டில் சிவன் அமைதியாக தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல போய் நம்ம ஒரு வரம் கேட்டோம்னா கொடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போங்க. ஒவ்வொருவருடைய லக்கணம் புள்ளி எங்கே நிற்கிறதோ, அதற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ, அதற்குண்டான தோஷம் இருக்கு இல்லையா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உதாரணமாக சொல்லிடுறேன். இப்போ ஒருத்தருக்கு என்ன சொன்னால், விசாக நட்சத்திரத்தில் உயிர் புள்ளி இருக்கிறது. அப்போ உயிர் புள்ளி லக்கண புள்ளி இருக்கிறது. அந்த விசாக நட்சத்திரத்திற்கு உண்டான குரு ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரையில் உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு சுக்கிரனுடைய தோஷம். அவர் என்ன அடைந்தார்? மனைவியால் லாபம் அடைந்தார். இதுதான் உண்மை. இதை மீறி வந்து என்ன சொல்றான்னா, அந்த சுக்கிரனுடைய தோஷத்தை வந்து பண்பாடு இல்லாமல் நம்ம பயன்படுத்தும் போதுதான் அது விஷமாக மாறிவிடும். இல்லைன்னா உங்களுக்கு எந்த தோஷமும் உங்களுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய கிரகம், லக்கண புள்ளிக்கு லக்கண புள்ளி உட்கார்ந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்திற்குண்டான தோஷம் உங்களுக்கு சாட்சாத் யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது எங்கள் வீட்டில் இருக்கிற 7 ஜாதகத்தில் நான் கணிச்செடுத்தது. 7 ஜாதகத்தில் நான் வந்து கணிச்செடுத்தது. அந்த 7 ராகத்தில் கணிச்செடுத்தது என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய யோகத்தில் தான் எல்லாருமே. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒருத்தருடைய கட்டுப்பாடு, என் கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லாமே உட்காந்துருக்காங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது அவர்களுடைய யோகத்தை அவர்களே அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த யோகத்தை வந்து அவர்கள் அனுபவித்துக்கொண்டு ஒருத்தர் இன்னொருத்தருடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திரன் வந்து புதன் தோஷத்தில் உட்காந்துருக்கிறார். அந்த புதன் தோஷத்தில் உட்காந்துருக்கிறதுனால அந்த புதன் தோஷம் என்னச்சு, கல்வியை கெடுத்ததானோ டாப் லெவலில் கல்வி. அப்போ நாம் வந்து என்ன சொன்னோன்னா தோஷத்தை வந்து மைனஸாக நினைக்கிறோம். தோஷம் மைனஸ் ஆனதல்ல, 200% லாபத்தை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதை நம்ம என்ன சொல்கிறோன்னா தலைகீழாக மாற்றி படித்தோம்னா புஸ்தகம் இருக்குது, தலைகீழாக மாற்றி படிக்கும். அதனால் உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான கிரகம் உங்களுக்கு பெருமையான யோகத்தை செய்யும். இது சாட்சாத் உண்மை. பராசரர் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், உண்மை. ஜோதிடத்தின் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், உண்மை. உங்களுக்கும் ஒரு யோகக்காரன் இருக்கிறான், தேடி எடுத்துக்கொள்ளுங்கள். அவரை அனுதினமும் வெற்றி பெற வாழ்த்துங்கள், அவரை நேசியுங்கள். நீங்களும் பெரிய வெற்றியோடைய நபராக வருவீர்கள். இந்த மாதிரி பேசுகிறதுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவாங்கங்க. இது யார் கற்றுக் கொடுத்தா, அது எங்கேருந்து வருதுன்னு யாருக்கு தெரியும்? நான் பாட்டு பேசுகிறேன், வரும். அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி பிரம்ம ஞானத்தை தெரிந்து நான் சொல்லுகின்ற வழிமுறைகளை நடப்படும். உங்களுடைய குடும்பத்தை நேசியுங்கள், உங்களை நேசியுங்கள், உங்கள் மனைவியை நேசியுங்கள், உங்களுடைய குழந்தைகளை நேசியுங்கள். இதை தவிர வேற ஒன்று இல்லை. உங்கள் குலதெய்வத்தை நேசிங்க, உங்களுக்கு வழிகாட்டிய குருவை நேசிங்க. யார் மேலேயும் எரிச்சல் படாதீங்க. அது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுடைய யோகத்தை, இதுவும் ஒரு யோகம்தான், இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.